ஐயா, ஒரு சின்ன சந்தேகம். நான் நிறைய ஞானிகளை பற்றி தெரிஞ்சுக்கும் போது அவருக்கு வந்து சும்மா இரு அப்படின்னு சொல்கிறது வந்து மௌன உபதேசம் தான் சும்மா இருன்னு சொல்லியிருக்காங்களா, இல்லைன்னா அதுக்கு நான் அர்த்தம் என்னங்க ஐயா?
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் ஐடி இன்ஜினியர் இருக்கேங்க ஐயா.
ஏம்பா இப்போ நாளைக்கு போய் என்ன பண்ணிடுறேன்னு அதை எழுதி கொடுத்துடும்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் இருக்கேங்க ஐயா. வேலையை விட்டு தூக்கிடுவாங்க ஐயா. வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
எழுதி கொடுத்து வேலை விட்டு வாண்டேன்னு சொல்லிங்கிறேன், தூக்கிடுவாங்கல்ல, நீயே வந்துடுன்ற அவன் தூக்கத்துக்கு முன்ன. அப்போ தான் சும்மா இருக்க முடியும். சும்மா இருக்கிறேன்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை. அதனால் மகான் சொன்னார், சும்மா இருந்து சுகம் பெறுன்னா, நான் சும்மா இருந்து சுகம் பெறுனா நீ வேலை வெட்டி பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் வச்சு சும்மா இருக்க முடியுமா? வயிறு இல்லை உனக்கு, பசி இல்லை உனக்கு, சம்பாதிக்க வேணா பொண்டாட்டி கட்டாயத்து சாவடிச்சிடுவா. அதனால் அதெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு கொடுத்த உபதேசத்தை நீ சீராக பண்ணு. சும்மா இருந்தீன்னா வேலைக்கு போக முடியுமா?
போக முடியாது.
அப்புறம் எப்படி வருமானம் வரும்?
பந்தமே வந்து.
அதுதான் ஞானத்துக்கு வழி. ஆனால் இருக்க முடியாது மனுஷனால. இன்னைய சமுதாயத்தெல்லாம் உழைச்சாகணும், ஓடி ஆகணும், கலியுகம் இது.
ம்.
அப்போ அவன் ஓடி ஓடி உழைச்சாதான் அவன் குடும்பத்தை அவன் காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாற்றினா தான் அவன் நிம்மதியாக வீட்டில் படுக்க முடியும். ஆனால் இதையும் தாண்டி இறைவன் இருக்கிறான்ற நினைவோட வாழுங்க, அதுதான் வாழ்க்கை. இந்த ஒரு பிறவிலே நீ இப்போ நீ எதுக்கு ஐடியில் படி வேலை செய்கிற அளவுக்கு எதுக்கு படிக்கணும்? கடவுளை தேடுறவனுக்கு படிப்பு தேவையில்லை. ஏன்னா படிப்புன்றது மனம் சம்பந்தப்பட்டது, கடவுள்ன்றது அறிவு சம்பந்தப்பட்டது, அதுக்கு படிப்பு தேவை கிடையாது. இந்த பிறப்பில் நீ சீராக செய்து வந்தால் அடுத்த வாட்டி படிக்க மாட்டே, வீட்டில் இருந்து சின்ன வயசில் ஓடி போடுவேன். அப்போ சும்மா இருக்க முடியும். இப்போ சும்மா இருந்தீங்கன்னா விபரீதமாக மாறிடும்.
சரி ஐயா, அடுத்த கேள்வி, தன்னை அறிதல்.
சொல்லு.
அதில் வந்து நான் நிறையா ஆராயும் போது மனசு இருக்குது, புத்தி இருக்குது, உடம்பு இருக்குது.
ம்
புத்தி சொல்கிறது மனசு கேட்கவே மாட்டேங்குது, மனசு சொல்கிறது நான் சொல்கிறது மனசு கேட்க மாட்டேங்குது.
எதுவோ எல்லாம் கேட்டுச்சுன்னு சொன்னால் இங்கே ஒரு குறிக்காக்கா கூட இருக்காது. ஒன்று சொல்கிறத ஒன்று கேட்டதுன்னா இங்கே யாருமே வரமாட்டாங்க. ரொம்ப அழகாக சொல்லுவார் திருமூலர், ஆரியன் நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னு. அப்போ இந்த ஐம்புலன்கள் இருக்குது, அஞ்சு அஞ்சு திசையில் ஓடுது. இதை சேர்த்து பிடிக்கும் என்னால் முடியல, நான் என்ன சாமி பண்ணுறதுன்னு திருமூலர்கிட்ட கேட்டால் திருமூலர் சொல்கிறாரு, நல்ல குரு கிட்ட போ. குரு கிட்ட போகிறது பெரிய விஷயம் இல்லை, ரோட்டில் போகிறவங்களாம் குரு கிட்ட வந்துடலாம். ஆனால் நல்ல சீடனாக இரு, குரு சொன்னதை தப்பாம செய், இந்த அஞ்சு புலனும் வாரி பிடிச்சி நான் வசப்பட்டுட்டோன்றாரு.
ஆனால் நான் இங்கே எல்லாருக்கும் சொல்லிடுறேன், கேட்டாண்டே எல்லாம் நான் சொன்னதெல்லாம் கொட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறான். ஏன்னா இங்கே சொன்னதை நான் வீட்டுக்கு எடுத்துன்னு போனால் அந்த ஆள் சொல்லிடுவான், நான் வீட்டில் யார் என் வம்பு படுறதுன்றான். இப்படி இருக்குது. அதனால் இங்கே இந்த மக்கள்லாம் என்ன எவ்வளவோ விஷயங்களை இந்த உலகத்துக்காக சொல்லணும்னு சொல்லின்னு இருக்கிறேன். ஆனால் மக்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்னா கருங்கல் மாதிரி இருக்குது. ஆணி அடித்தா இறங்க மாட்டேங்குது, வளைஞ்சு போகுது, உடஞ்சி போகுது. ஆனால் மண் செவுத்துல ஆணி அடித்தா சர்ருன்னு போகும். இந்த மனமாகப்பட்டது மண் செவுறு மாதிரி இருக்கணும். நான் பேசுறது அப்பதான் மனத்துக்குள்ளே இறங்கும். கல் செவுறு மாதிரி இருந்தால் நான் என்ன கத்துனா கூட இந்த மனுஷனுடைய மனசுக்குள்ளே போல. அது அந்த காதோட போன விஷயத்த கேட்டோட கொட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அப்புறம் எப்படி ஞானம் கிடைக்கும்? எப்படி மாறுதல் கிடைக்கும்? இப்போ உனக்கு முன்ன பேசினவர் ஒரு பெரிய வக்கீல் ஹைகோர்ட்டில் இருக்கிறார். அவர் என்ன பண்றது, சமுதாயத்தில் தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு அவர் நிறைய பாடுபடுறாரு. ஆனால் சமூகத்தில் த தவறுகள் நடக்கக்கூடாதுன்னா உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கணும். நீ தனிப்பட்ட வக்கீலாக இருந்து உன் நான் சமுதாயத்தில் தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு சுட்டி காட்ட ஆரம்பிச்சேன்னா விபரீதங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதை தான் அவருக்கு சொல்லி அமிச்சேன், உனக்கு வானா அந்த வேலையை, உன் வேலையை மட்டும் நீ செய்யின்ட்டு. அது மாதிரி இந்த பாழா போன உடம்புக்குள்ள இருக்கிற மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னு நான் அஞ்சு பொ நாலு பொருள் இருக்குது. அது நாலு நாலு திசையில் ஓடும். அதை குரு சொன்னபடி அவன் வீட்டுக்கு போயும் இங்கே என்ன சொன்னான்னா அதையே செய்தான்னா அது அடங்கும், இல்லைன்னா அடங்காது.
கடைசி கேள்வி, நீங்கள் மனமே குருன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
மனமே குரு, மனசு வந்து குருன்னு இருக்கீங்க, மனமே குரு.
ஆ
ஆனால் அந்த மனசு பார்க்கறதெல்லாம் ஆசைப்படுது ஐயா, பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படுது.
ஆ
ஒரு பொருளை பார்த்தா ஆசைப்படுது, ஒரு வீடை பார்த்தா ஆசை,
மனம்னே ஒன்று இல்லைப்பா. மனம் இப்போ இருதயம் இருக்குது, அது கூட என்னென்ன இருக்குது?
ரத்த குழாய் இருக்கு, மனிதர்கள்.
மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, நுரையீரல் இருக்குது. இந்த மாதிரி அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய நிலையும் ஒன்றா சேர்ந்தது தான் ஒரு கொலை
ம் ம்.
இல்லையா? ஆனால் மனம்னு குடல் இருக்கு, கீழே போனால் ஜீரணம், சாப்பாடு ஆகாரம் போடுறது, அதை ஜீரணப்படுத்துறது, குடல் கிடல் எல்லாம் இருக்குது. மனம்னு என்ன பொருள் இருக்குது?
ஆனால் உடம்புல உச்சந்தலைந்து உள்ளங்காலுக்கும் தொடும் போது உணவு ஏற்படுது இல்லையா, அந்த உணவு தான்
அந்த உணர்வுக்கு எது காரணமாகுது?
தெரியலங்க.
உயிர் காரணமாக இருக்குது. அந்த உயிரோட எண்ணங்கள் சேரும்போது அது மனமாக மாறுது. மனமாக மாறும்போது உன்னை நீ பார்க்கும்போது மனம் அடங்கும், உலகத்தை பார்க்கும்போது மனம் அடங்காது. நீ ஒரு ஐடி கம்பெனியில் போனால் நாலு பேர் நாலு சொல்லுவாங்க, நாலு பேரையும் கேட்கணும். நீ நான் என்னை பார்க்கணும், நான் யாரையும் பார்க்க மாட்டேன்னு தெத்தி போடுவாங்க உன்னை. அதனால் எடுத்த உடனே உச்ச மரத்துக்கு ஏறிடக்கூடாது, பொத்துன்னு கீழே வந்துடுவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற முயற்சி பண்ணுங்க, அது நல்லபடியாக ஏற்றும் போய் சேர்க்கும் உங்களை. அதனால் ஒரே நாள் இந்த உபதேசங்கள் வந்து பெரிய கடவுளாகிறதுக்கு நான் உபதேசம் கொடுக்கல, என்னால் ஆக்கவும் முடியாது. பெரிய ஞானி ஆகாத, நல்ல மனிதர் ஆகிறதுக்காவது இதில் பழகுங்க.
நான் உபதேசம் கொடுக்கறத நல்ல மனுஷனாக இருக்கணும்ன்றதுக்கு தான் உபதேசம் கொடுத்துன்னுக்கிறேன். ஏன்னா தோற்றங்கள் மனித தோற்றங்கள் தான், ஆனால் உள்ள மிருகங்கள் ஆயிரம் வாழுது. அதில் அந்த ஆயிரம் மிருகங்கள் ஆயிரம் ஆட்டி படைப்பு பண்ணுது, நன்மையை செய்து உலகத்தில் தீமையை செய்து எல்லா செயல்களுக்கும் ஈடுபடுது. ஆனால் அந்த மிருகத்தை தூக்கி வெளியே போட்டு நல்லதை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு மனிதனாகிறதுக்கு பழகுங்க. அந்த பழக்கத்துக்கு தான் இங்கே உபதேசம் கொடுத்துங்கிறேன். அதை பழகுனீங்கன்னாவே தீமையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்களோ, பாவத்திலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதை மூணுக்காக தான் இவ்வளோ காட்டு கற்று கத்தின்னுக்கிறேன். அதனால் அதை நினச்சி செய்யுங்க. எடுத்த உடனே உச்சந்தலைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்க முடியாது, போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா போன மாதிரி கடப்ப, போன மாதிரி கந்த உன் பொண்டாட்டி செத்து போட்டேன்னு எடுத்து போட்டுருவா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார். ஒரு சீடர் அவருக்கு, அவர் சொல்கிறாரு, உலகத்தில் என் பொண்டாட்டி மாதிரி கருணை உள்ள பொண்டாட்டி யாரும் இல்லைங்க அப்படின்றார் அவர். ஏன்னா இது ஒவ்வொரு புருஷனும் ஏமாந்து போகிறதுக்கு வழி அது. உடனே எங்கள் அம்மா மாதிரி ஒரு அம்மா உலகத்தில் இல்லைங்க அப்படின்றார் அந்த சீடர். அப்படியாப்பா, இதெல்லாம் நம்பக்கூடாதுப்பா, நீ உன்னை நம்பணும்பான்றாரு. இல்லைங்க, நீங்கள் சொன்னால் நான் எடுத்துக்க மாட்டேங்க, என் பொண்டாட்டியினுடைய செயல் எனக்கு தெரியாதா, எங்கள் அம்மாவனுடைய செயல் எனக்கு தெரியாதா அப்படின்றாரு. அப்படியா, நீ தெரிஞ்சுக்கணுமா, நேராக போ. அவர் அடாயோகம்னு செய்வார். அடாயோகம் கேள்விப்பட்டுக்கிறியா? அப்படி அப்படியே செத்து போன மாதிரி கை காலெல்லாம் நீட்டிக்கு நிற்பான். அது மாதிரி போய் அடாயோகம் பண்ணி படுத்துக்கோன்றாரு. இவர் படுத்துக்கினார். எல்லாருக்கும் செத்து போட்டாங்கன்ட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அலௌன்ஸ் பண்ணோன்னு ஊர் ஜனம் வந்துடுச்சு. ஆனால் பணத்தை எடுத்து போய் வெளியே போடணும். பணத்தை தூக்கி என்ன போனால் கையங்கால் நீட்டிங்க இல்லை, நல்லா செத்து போயிருந்தா ஒன்று வாசப்படியில் எடுத்துன்னு போயிடலாம். இதை கையங்கால மோட்சின்னுக்குத. உடனே ஊர் ஜனம் என்ன பண்ணுச்சு, கெட்டப்பாரு எடுத்தது வாசப்படியை குத்தி அகலப்பட்டு எடுத்துன்னு போயிடலான்ட்டு. உடனே பொண்டாட்டி சொல்கிறா, அந்த பாழா போனை வச்சுக்கிட்டு இந்த ஒரு வீடு தான், இதை வேற உடச்சி போட்டுறாதீங்க அப்படின்ட்டான். அதையும் கேட்டுக்கணும் இவன். பணம் போடுறதுக்கு ஒரு பெஞ்சு வேணும். அவங்க அம்மா பத்துங்கிறாங்க. அந்த பெஞ்சு வேணுமா, பணம் போட்ட பிறகு அப்புறம் எடுத்து போன பிறகு நீ படுத்துக்குமான்றாங்க. அவன் எனக்குன்னு வச்சது இந்த ஒரு பெஞ்சு தான், இதை வேற நீங்கள் எடுத்துன்னு போனால் சுடுகாட்டுக்கு தாண்டா எடுத்து போய் போடணும்னு பெஞ்சை கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ தான் சொன்னான் ராமகிருஷ்ணன் சொன்னது எவ்வளோ சத்தியமான விஷயம். பொய்யான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம் அப்படின்றத உணர்ந்தான். அது மாதிரி எல்லாரும் பொண்டாட்டியும் நல்லவங்க, எல்லாரும் புருஷனும் நல்லவங்க, எல்லார் அம்மாவும் நல்லவங்க, எல்லா பிள்ளைங்களும் நல்லவங்க தான். நல்லவங்க மாதிரி இருக்கிறதால தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். கெட்டவங்கன்ற ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா வாழ்க்கையை போய் சிதறி போயிடும். அதனால் உலக விஷயத்தில் நல்லவங்களாவே எல்லாரையும் நினைங்க, கடவுள் விஷயத்தில் அதை வச்சுக்காதீங்க. தூரம் வச்சுட்டு அதுக்கு அதை தேடுங்க, அப்போ தான் அதை அடைய முடியும். அதனால் அப்படி போங்க.
ஒரு ஒரு மனிதன் வந்து இந்த மனித உடல் அமைஞ்சதை இறைவனை அடையிறதுக்காகவே அமைஞ்ச உடல் இது. மற்ற உடல்கள் எல்லாம், அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் குனிஞ்சு நடக்கும், ஆனால் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்திலேயே. ஏன் மனிதன் மட்டும்? இவனும் ஒரு ஜீவன் தானேன்னா இவனுக்கு மட்டும்தான் மனம்ன்றது ஒன்று இருக்குது, மற்ற இதிலெல்லாம் உயிர் இருக்குது. அப்போ இந்த மனம் இருக்கிறதால எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற தன்மை இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. அதே நேரத்தில் இறைவனை அடையிற பக்குவமும் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. இந்த மனித வர்க்கமே இறைவன் அடையிறதுக்காக பிறந்தது. அது என்னமா உலகத்தில் சாதிக்க போகிறேன்னு செய்துன்னு இருக்காங்க, அது எப்படியோ தெரியாது. ஆனால் என்னை தேடி வரவங்க முழுமையான உபதேசங்களை பெற்று இறைவனுடைய அருள் பெறணும், அதுதான் முக்கியம். அதுக்காக தான் இங்கே உபதேசம் கொடுத்துன்னுக்கிறேன். அதுக்கு தான் நம்ம ஆள் சொன்னான், ரொம்ப அழகாக சொன்னான்.
ஐயா
அட பாவி, நீ ஒண்டியாக இருக்கிற வரைக்கும் சுதந்திர பறவையாக இருந்தியடா, கூட்டு சேர்த்துக்கினியாடா கொல்ல போகிறதுக்குன்னால அப்படின்னா நம்ம ஆள். அதனால சொன்னான், பெண்டாட்டி பெருமிழங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவை எல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. எப்போ நீ இன்னொருத்த கழுத்தில் தாலி கட்டினியோ, நீ நினச்சினுக்கிற அவளுக்கு தாலி கட்டிக்கிறேன்னு, அந்த மூச்சு உனக்கு போட்டுக்கினே நீ வேண.
எல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம் ஐயா. ஐயா
மனிதனுடைய வாழ்வு அப்படிதான்பா. ஒரு மனம் இணைஞ்சா அது வாழ்வு கிடையாது, இரு மனம் இணையும் போது தான் வாழ்வு. பத்து பேர்
ஐயா
ஆண்கள் சேர்ந்து ஒரு பெரிய வீடு எடுத்துக்கின்னு சாப்பாடு கீப்பாடு செய்து சாப்பிட்டால் கூட, பத்து பேர் இருக்கிற வீடு, ஒரு ஆள் இல்லை, பத்து பேர் இருக்கிற வீடு கூட
ஐயா ஐயா ஐயா
குடும்பம்னு சொல்ல மாட்டாங்க, சொல்லுவாங்களா?
உண்மை உண்மையா சொல்ல மாட்டாங்க
ஆனால் ஒரே ஒரு பெண்ணை உன்னை மாதிரி தலைகாணி மாதிரி சுமந்துக்கணும் வந்தீங்கன்னா கூட
ஐயா.
அதுக்கு பேர் தான் குடும்பம்னு வாங்க.
குடும்பம்
ஆனால் இந்த குடும்பம்ன்ற பேர் கெடக்கூடாதுன்னே நீ பாடுபட்டுன்னுக்கிற, இது ரொம்ப சந்தோஷம்.
ஐயா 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 இது நாம் இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த சூரிய சந்திரனை இந்த பூமியில் பார்க்குறோம் ஐயா.
ம்
சூரியன் இருக்கும்போது சந்திரன் தெரிவதில்லை, சந்திரன் இருக்கும்போது சூரியன் தெரிவதில்லை.
ம் சரி.
ஆனால் இந்த சித்திரை பௌர்ணமி இந்த இந்த சித்திரை மாதத்தில் மட்டும் சூரியன் அஸ்தமனமாகிற நேரத்தில் சந்திரன் உதயமாகிறது, ரெண்டுத்தையும் நேருக்கு நேராக பார்க்குறோம் ஐயா. இது அந்த மாதம் மட்டும் நிகழ்கிறதுக்கு என்ன இதெல்லாம் சிறப்பு காரணங்கள் இருக்கா ஐயா?
நேற்று கூட யாரோ ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் என்ன நீங்கள் அவ்வளோ விசேஷமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சித்ரா பௌர்ணமிக்கு என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு.
ஐயா ஐயா
சந்திரனும் சூரியனும் உலகத்தை சுற்றி வருது.
ஆமாம்
ஆனால் சுற்றி வர்ற சந்திரனும் சூரியனும் சூரியனும் மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்.
ஆ
சந்திரனும் ச மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்.
ஆ
அதனால தான் அந்த சித்ரா பௌர்ணமின்றதுக்கு ம மகான்கள்லேருந்து மனுஷன் வரைக்கும் ரொம்ப விசேஷமாக செய்தது. மனிதனுடைய தலைக்கு நெருங்கி இருக்கிறது சந்திரன்.
சந்திரன்.
அதே மாதிரி சூரியன் உச்சகட்ட கீழே வர்றது சித்திரை மாதம்.
ஆ வெப்பம் அதிகமாக தைக்கிறது.
கீழே வர்றது அதிகம் இந்த மாதம்.
ஆ சரிங்க.
சூரியனுடைய ஒளி மனித உடலில் படும்போது அவனுக்கு தெளிவு ஏற்படும். சந்திரனுடைய ஒளி மனித உடலில் படும்போது அறிவு தெளிஞ்சிடும்.
ஆ
இந்த மனிதனுக்கு அறிவு வளர்ச்சிக்கும் இந்த அறிவு தெளிவுக்கும் இந்த உலகத்தை இயக்கத்துக்கும் இயங்கிறதுக்கும் காரணமான பொருள் நான் நானுன்னு சொல்லிங்கிறோம் நம்மளை.
ஆமாம்.
ஆனால் நம்ம இல்லை.
இல்லை.
இந்த உலகத்தை நம்ம இயங்கிறதுக்கும் நம்ம இயக்கிறதுக்கும் இந்த உலகத்துக்கு கார் அடிப்படையாக இருக்குது சூரிய சந்திரன். அதான் கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள்.
கடவுள்.
அப்போது இது பதினோரு மாதமும் சுற்றி வருது.
ஐயா.
ஆனால் பதினோரு மாதமும் இந்த சித்திரை மாதத்துலேருந்து இனி தூரம் போகும்.
ம் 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 ம்
அதே மாதிரி அடுத்த சித்திரை மாதம் கிட்ட வரும்.
கிட்ட.
அப்போது அதனுடைய ஒளி நம்ம உடலில் நேரடியாக படுற கா மாதம் இந்த சித்திரை மாதம்.
ஓ
அதனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ விசேஷம். இதனுடைய ஒளி, சூரியனுடைய ஒளி அதிகமாக இந்த சித்திரை மாதம் இருக்கிறதால இப்போ வானத்தில் சுக்கைகள் இருக்குதுல்ல, நட்சத்திரங்கள் இருக்குதுல்ல, அது இப்போ இருக்குதா இல்லையா?
ஐயா. ஆமாம் ஆமாய்யா. இருக்குதான் ஐயா, இருக்குது ஐயா.
ஆ பார்க்க முடியுமா?
இல்லை, பார்க்க முடியாது.
ஏன்?
ஏன்னா சூரியனுடைய கதிர்கள் மறைக்குது.
அப்போது நிலவு ஆகாயத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களுமே இருக்குது.
இருக்குது.
ஆனால் சூரியனுடைய வெப்பம் அதிகமாக ஏற்படும் போது அதனுடைய ஒளியெல்லாம் மங்கி போகுது, தெரியாமல் போயிடுது.
மங்கி. ஆமாய்யா.
அதனால் ந நட்சத்திரங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, நமக்கு தெரியாதால.
கண்டிப்பாக
எல்லாமே இருக்கிற பொருள் இருந்துக்குன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த சித்திரை மாதம் மட்டும் ஏற்கு முதலாக நிற்கும் சூரியனும் சந்திரனும்.
ஐயா. ஓகே ஓகே. ஆ புரியுதுங்க.
மற்ற மாதத்தில் அப்படி இருக்காது, பார்க்க முடியாது.
பார்த்து பார்க்க முடியாது. ஐயா.
இந்த ஏற்கு மாறாக இருக்கும்போது இதுங்களுக்குள்ள ஒரு போட்டி, நீ பூமியை நெருங்குறியா நான் பூமியை நெருங்குறேன்னா.
ஐயா. ம்.
சூரியனும் சந்திரனும் இந்த பூமியை நெருங்கும் போது மனிதனுக்கு அறிவு தெளிவு அதிகமாக வரும். அதுக்கு பேர் தான் கலியுகம்ன்றது.
ஆ
இதுதான்பா இயற்கையை நடத்தினுக்கிறது. இயற்கையை தான் நம்மளை வழி நடத்துது. ஆனால் நம்ம இப்போ மனிதர்கள் இத்தனை கோடி எண்ண முடியாத கோடி இருக்கிறான்.
ஐயா.
எவனாவது அவன் மூச்சை அவன் விட்டு வாங்கி விட்றான்னா அப்போ அது எப்படி இயங்குது?
இல்லை ஐயா, இல்லை, கண்டிப்பாக அது புதிராகவே தான் ஐயா இருக்குது.
புதிதாக இருக்குதா?
ஆமாய்யா, உண்மை தானே.
<laughs> அதுக்கு பேர் தான் இறைவன்றது.
இறைவன். ம்.
அவன் ஏற்கிற வரைக்கும் தான் உன் அவன் ஏங்குற வரைக்கும் தான் உன் ஏக்கம்.
இயக்கம்.
அவன் ஏங்குறது நின்றுதுன்னா உன் ஏக்கம் நின்றுடும், படுக்கையாயிடுவேன். அதனால் நான் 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 பேசாத, அவன் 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 பேசு.
ஐயா.
நான் இல்லை இந்த உலகத்தில் எதுவுமே.
ஐயா.
நான் இருக்கிறதாண்டா எனக்கு அழிவு இல்லை.
ம்.
இல்லையா?
கண்டிப்பா
எந்த பொருள் இந்த உலகத்தில் உருவாகுதோ அந்த பொருள் அழிஞ்சே தீரும். ஆனால் இறப்பும் பிறக்கும் பிறப்பும் இல்லாத இறைவனும் அழிஞ்சதில்லை, இறப்பும் பிறப்பும் இல்லாத ஆன்மாவும் அழிஞ்சதில்லை. இது ரெண்டு தான் இந்த உலகத்தில் நிஜ பொருள், இது ரெண்டு தான் இறைவன்.
ஐயா.
மகான்கள் கோடி பேர் பிறக்கலாம், மறையலாம். மனிதர்கள் கோடி பேர் பிறக்கலாம், சாகலாம், மறையலாம்.
ஐயா
ஆனால் இறைவன் பிறந்ததும் இல்லை, செத்ததும் இல்லை. அது மட்டும்தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் தான். இறைவன் ஆக முடியாது.
ஐயா
இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. அதனால அருணகிரி ரொம்ப அழகா சொல்வார், செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லென்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன் என்னார்.
ஐயா ஐயா
இறைவன் பிறந்ததும் இல்லடா, செத்ததும் இல்லடா, என்னடா பேசுகிறேன் என்னார். ஆனா அவர் சும்மா இருன்னு சொன்னார், என்ன அதுக்கு பொருள் தெரியல, அர்த்தம் தெரியலடா எனக்கு அப்படின்றாரு. அவ்வளோ பெரிய பதினாறாயிரம் பாட்டு பாடி அருணகிரி சொல்றாரு. சராசரி மனிதன் அடுத்த வாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி வழின்னு தெரியாதக்கிறோம், நம்ம எப்படி கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஆராய வேண்டிய விஷயங்கள், சாதாரணமான விஷயங்கள்ல.
உண்மை
இறைவனை பற்றி ஆராய்ஞ்சு நீ முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உன்னையே நீ அதில் இழக்கணும், அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். உலக விஷயத்தில் நாட்டங்கள் மனிதனுக்கு வரும்போது அவன் இறைவனுடைய விஷயத்தை விட்டுடுவான் இல்லையா?
ஆமாம்
இதுதான் உலகத்தில் இயற்கையாக நடந்துனுக்குது. அதனால் தூய்மையான இறை பக்தி போயிடுச்சு, போலி பக்தி உருவாகி போச்சு. கடவுள்கிட்ட போனால் இன்னமோ கடங்காரங்கிட்ட போய் நிற்கிற மாதிரி கேட்குறான்.
உண்மை
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புரோக்கரா அவரு சொல்லு, நீயே சொன்னீன்னா சரி.
இல்லையா? இல்லை
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, நான் வீடு கட்டினா அது பாதியில் நிற்குது, அவனை கொத்தனார வந்து கட்டி கொடுப்பாரு. இது அறியாமை பக்தி.
ஐயா
என்னமோ கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்டுங்கிற மாதிரி கதையாகுது. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் படைச்சவன் உனக்கு என்ன தரணும் எப்போ கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
சரி
அங்கே அமைதியாக கண் மூடிக்கு நில்லு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் கிடைக்க கூடாததெல்லாம் நீ ஆசைப்படுவ, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
நான் ஆறு வயசில் மாடு மேய்ச்சின்னு இதோ பக்கத்து ஊர் நல்லாத்தூர், சோறு தண்ணி இல்லாத சுற்றிங்க இருந்தேன்.
ஐயா
இன்றைக்கி இங்கே இத்தனாயிரம் பேர் முன்னே உட்காருவன் நினச்சேன்னா நினைக்கல.
இல்லை
ஆனால் அவன் நினச்சிருக்கிறான். கோடி நினைவுகள் உண்டு நமக்கு, ஆனால் முடிவுகள் அவன் பண்ணணும்.
ஆமாம்
மனிதனால் முடிவு பண்ணி வாழ முடியாது.
ஐயா
நினைப்புகள் ஆயிரம் வச்சுக்கலாம், முடிவு அவந்து தான். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதான் இங்கே கிடைக்கும் உனக்கு. ஆனால் நீ முடிவு பண்ணுறதெல்லாம் கிடைக்காது, நினைப்பு உனக்கு வரும்.
கிடைக்காது. ஓ
அதனால் இறைவன் அழிவற்றவன், உன்னுடைய ஆன்மா அழிவற்றதை ரெண்டையும் இணைக்கிறதுக்கு பாலமாக இருந்து பயன்படுங்க. இதனால் தான் சொன்னார் திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்றான்.
ஐயா
இதில் என்ன தெரிஞ்சது புரிஞ்சுது?
ஏம்பா படித்த மனுஷன் தெரியலன்ற சித்தர் பாட்டெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குற?
ஐயா இல்லையா, அவங்க சூட்சகமாக உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னதை யாரையா பார்க்க முடியும்?
ஏம்பா உனக்கு உள்ளுக்குள்ள எதுவும் நடக்கலையா?
நடக்கிறது ஐயா தெளிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் தெளிவு வரலையா
பின்ன நீ சொல்ல வேண்டியது தானே. கண்ணாடி கிட்ட போய் நின்னா நீ முழுசா உன்னை பார்க்கலாம், முன்பக்கம் இல்லை அப்படி தானே பார்த்துக்கிறல்ல கண்ணாடி கிட்ட டெய்லி பார்ப்பிய நீ சினிமா நடிகை நேரத்தை சும்மா வரப்ப
ஐயா. வெளித்தோட்டத்து ஐயா. ஆமாம் ஐயா, ஆ பார்த்துருக்கியா எல்லாம் ஐயா.
முழுசாக பார்க்கலாம் உடம்ப. பின்பக்கம் நின்று திரும்பி கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பாதி தான் பார்க்க முடியும், முது வரைக்கும் தான் பார்க்க முடியும், அது கீழே பார்க்க முடியாது.
சிரமம். ஆமாம் ஐயா, முழுசாக பார்க்க முடியும். ஆமாம்
ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற இடம் உனக்கு தெரியாத இடத்துக்கு பேர் இருட்டுன்னு பேர், உனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு பேர் வெளிச்சம்னு பேர். எது வரைக்கும் உனக்கு தெரியுதோ அது வெளிச்சத்தில் இருக்குதுன்னு தானே சொல்லுவேன்.
கண்டிப்பா ஐயா.
அதுக்கு மேலே தெரியல இருட்டாக்குதுப்பா தெரியலப்பான்னு தானே சொல்லுவேன்.
ஆமாம் ஐயா.
அது மாதிரி இருட்டறையில் அம்பாளுக்கிறாளா ரெண்டு புட்டத்துக்கு நடுவில் அகாரம் என்ற எழுத்து இருக்குதான்.
ஐயா
அதனால சொல்றார் திருமூலர், அங்கே அம்மா வந்து அப்பாவை பிரிஞ்சு போய் சண்டை போட்டுக்கின்னு ரெண்டு பேரும் அந்த மகாவிஷ்ணு ரெண்டு பேரும் பிரித்து விட்டாண்டாலு.
ம்
அதனால அந்த அம்மா சண்டை போட்டுன்னு கீழே உட்காந்துங்கிறாங்க. அந்த அம்மாவை நினச்சி நினச்சி புருஷனை நினச்சி நினச்சி பொண்டாட்டியை நினச்சி நினச்சி, ஏன்னா பொண்டாட்டிங்க அதிகமாக புருஷனை நினைக்க மாட்டாங்க, வருமானம் தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த புருஷங்காரனுங்க இருக்கிறானுங்க பாரு, ஏமாளிங்க பாவம்.
என் ஃபோன் நினச்சி
ஆ நான் உன்னை சொல்ல சாமி, நீ ஏன் உன்னை ஏற்றுக்கிற?
ஐயா இல்லை
இந்த புருஷங்காரனுங்க ரொம்ப ஏமாளி, ஒன்றுத்த உதவாத பொண்டாட்டியா கூட தாழ்மால் தூக்கி வச்சுன்னு திரிவானுங்க.
ஐயா.
அந்த மாதிரி அந்த ஆள் பொண்டாட்டியை நினச்சி நினச்சி கண்ணெல்லாம் தெரியாத போயிடுச்சான். யாருக்கு?
சிவத்து
சிவபெருமானுக்கு. இந்த அம்மா கீழே இருக்கிறாங்களாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரணும்மா.
ஐயா
சேரணும்னா யாரா அதுக்கு உதவி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. உயிராக இருக்கப்பட்ட நீ தாண்டா உதவி பண்ணணும், ஏன்னா ரெண்டு பேருக்கும் புள்ள நீ. நீ இந்த அம்மா பிரிஞ்சு போயிருக்கிற அம்மாவை எடுத்துன்னு போய் அந்த அப்பா கூட சேர்த்துடு.
சேர்த்து
சேர்த்தீங்கன்னா பாவம் இருந்தாலும் கண் தெரியாத ரொம்ப காலமாக இந்த அம்மா பார்க்க முடியாத பாழா போய் இருக்கிறான். ஆனால் இந்த அம்மா போய் பார்த்த உடனே அவர் கண்ணு வந்துடும், அவரை சின்ன வயசு ஆக்கிடுவாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம்.
ஐயா
அப்போ பிரிஞ்சு போற தா பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனும் சேர்றதுக்கு காரணமாக இருந்த உன்னை விடுவாங்களா நடு ரோட்டில்? தனக்குள்ள சேர்ப்பாங்கடா, அதாண்டா முக்தி மோட்சம்னாரு.
சேர்த்து
வித்தியாசம். அதனால சொல்றாரு, இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி மயக்கி அவளை கல்யாணம் பண்ணிக்கினான்டா இந்த அம்மா.
ஐயா மை
கல்யாணம் பண்ணிக்கிட்டால ரெண்டு பேர் சந்தோஷத்தில் சேர்த்த பிள்ளைய விடமாட்டாங்கடா ரோட்டில், தனக்குள்ளே சேர்ப்பாங்க, அது முக்தி மோட்சம்டா, இதை சேர்க்க வழி பண்ணுறான்றார் அவர் திருமூலர். அகஸ்தியர் சொல்றாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெடுத்து உயிரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும் அவத்தில் நெல்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணொழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டேன்.
இல்லை
நீ வந்து யமங்கிட்ட மாட்டிக்க மாட்டே, மரளின்னா யமன், யமங்கிட்ட போய் மாட்டிக்க மாட்டே, கவுரு கவுரு வந்து போட முடியாது அப்படின்றார் சாமி.
இம்மா
உனக்கு எது வேணுமா நீ செய் சாமி.
ஐயா.